ஆச்சுங்க. இதில் என்ன கடலோர
இறக்கிங்களா சார்? எனக்கு திருத்துறைப்பூண்டி சார், திருவாரூர் சார்.
பக்கம் தான்.
ஆமாங்க சார்.
காரிடார் சார். நம்ம வர்ற பால் வந்து இங்கே அன்லோட் பண்ணிக்கிறோம் சார்.
தம்பி இரு வரேன். இது எல்லாருமே கவர்.
ஸ்டோரேஜ் ரூமில் ஸ்டோர் பண்ணிடுறோம் சார். இங்கேருந்து டெஸ்பேச்சு சார். இதெல்லாம் க்ளீனிங் எக்யூப்மெண்ட் சார். இதெல்லாம் வந்து மிச்சம் இருக்கிற டேங்க்ஸ் கொஞ்சம் வந்துருக்கு சார்.
என்ன பற்றி தெரியும்? Why you are running like this? You just straight forward tell me. Timeline எப்போ? 24. Now it is 6 7 months gone. என்ன அது எதுவுமே சொன்னாங்க கம்ப்ளீட் இப்போ கவனமா கூடுங்க.
இது சார், இந்த மிஷின் கொண்டாந்து வைக்கிறதுல எப்படிங்க சார், வந்து சிவிலில் ஒரு டிராயிங் போட்டாங்க சார். மிஷின்.
இப்போ அடுத்த இம்ப்ரூவ்மெண்ட் காட்டுட்டு டெர்மினேட் பண்ணுவாங்க, அவ்வளோதான். என்ன 23 வந்து நம்ம நீங்கள் அதை யோசிக்க வச்சாங்க.
ம் இது நம்ம
இது அதாவது இது டெய்லி
இது முடிஞ்சிரும் சார். இந்த இதெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணிட்டோம் சார். நம்ம இப்போ ஒர்க்கு
ரூஃபிங் அதெல்லாம் எவ்வளோ வேலை இருக்குது சார் ரூஃபிங் இருக்குது.
அது கேங்க அப்படியே இங்கே அசம்பிள் பண்ணி தூக்கி நிப்பாட்டுறது
நீங்கள் வந்து இவ்வளோ இப்படியா போடணும்.
அடிஷ்னல் ஒர்க்கு அதுக்கும் டெண்டர் போயிருக்காங்க
சிவில் யாரு?
சார். மேடம் தான் சார்.
பிஜிஎம் தான்
தான் இப்போ மிஷினரி போகிறதுல ப்ராப்ளம் இருக்குன்னு they are telling. Why that problem is
நமக்கு வந்து இப்போ 4 மாதம்.
you make a critical path mapping considering the season, everything. என்னென்ன இஷ்யூஸ் இருக்குன்னு எல்லாரும் எப்படி பண்ணலான்னு.